யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கு இருபாலை வீதியை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் கிழக்கு பலாலி வீதியை வதிவிடமாகவும் கனடா Mississauga Windsor ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகராணி ஆனந்தமூர்த்தி அவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அக்குராசி ரத்னம் சரஸ்வதி தம்பதிகளின் பாசமிகு மூத்த புதல்வியும் சிவப்பிரகாசம் சொர்ணம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும் காலம் சென்ற ஆனந்தமூர்த்தி அவர்களின் அன்பு மனைவியும் சிவபாலன் மதினி, காலம் சென்ற ரதினி, மாலினி, ராஜினி, சிவகரன், சிவரூபிணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும் பத்மினி அனுசூசை, விஜயகுமார், சிவனேசன், கலைமோகன், கௌரி, செவ்வேள்கரன் ஆகியோரின் அன்பு மாமியும் ராகுலன், அனுஜா, நிலானி, சிந்தியா, கம்பன், அஞ்சனா, சந்தோஷ், அஷ்னா, அபினா, ஆக்ஷன், ரோஷான், தரணி, ஆரபி, ஷர்மிளா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும் காலம் சென்றவர்களான சுந்தரலிங்கம், சிவலிங்கம், ஆனந்தராஜா, ஜெயக்குமார், புவனராணி மற்றும் புஷ்பராணி, யோகலிங்கம், சண்முகலிங்கம், கமலராணி, ஜெயலட்சுமி, ரத்னசோதி ஆகியோரின் அன்பு சகோதரியும் சுசீலாதேவி, குணவதி, மனோகௌரி, கலைவாணி, திருவருட்சோதி, ராணி, கந்தசாமி, லலிதாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.